செய்திகள் தொடர்கின்றன. அமெரிக்காவில் பனிப்புயல் மிரட்டி வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் வடகிழக்கு பகுதியில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கிய பனிப்புயல் நீடிப்பதால் இரண்டு வார காலமாக மக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். லட்சக்கணக்கான மக்கள் மின்சாரமின்றி தவித்தனர். இதற்கிடையில் மேலும் மூன்று தினங்களுக்கு கடும் பனிப்புயல் நீடிக்கும் என்று வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. டெக்சாஸ் மாகாணம் முதல் வடக்கு கரோலினா வரையில் கடுமையான பனிமழை இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பல மாநில அரசுகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். வடகிழக்கு ஜார்ஜியா மற்றும் மேற்கு கரோலினா பகுதிகளில் அதிகளவு பனிக்கொட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வாகன போக்குவரத்து, ரயில் சேவை, மின்சார விநியோகம் ஆகியவை கடுமையாக பாதிக்கப்படும் என தெரிகிறது. ஐபிஎல் போட்டிகளுக்கு தீவிரவாதிகள் மிரட்டல் விடுத்துள்ளதால் பாதுகாப்பை பலப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டிகள் நடைபெறவுள்ள பல மைதானங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்த இந்தியன் முஜாஹிதீன் பயங்கரவாத அமைப்பு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை அடுத்து ஐபிஎல் போட்டிகள் நடைபெறவுள்ள மைதானங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பயங்கரவாதி யாசின் பக்தலை விடுதலை செய்யக்கோரி வலியுறுத்தி இந்த தாக்குதலை நடத்த உள்ளதாக உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் காரணமாக வீரர்கள் மற்றும் மைதானங்கள் தீவிரமாக கண்காணிக்கப்படும் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை இரவு எட்டு மணிக்கு. வணக்கம்.